விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து ஜோதி என்கிற நெல். இந்த நெல் நடவு நட்டு எழுபது நாள் ஆகிவிட்டது. இந்த நெல்லை இப்போ பார்த்தீங்கன்னா முனியில் வந்து சிகப்பு, அது மஞ்சள் அடிச்சுக்கிட்டு இருக்குது. இது வந்து செந்தாளை இலைக்கருகல் அந்த நோய் பொதி வரக்கூடிய நேரத்தில் இப்படி ஒரு நோய் வந்ததுனால அதுக்கு வந்து நாங்கள் மருந்து அடிக்கிறோம். அந்த செந்தாழை மாறுவதற்கு. அதை அப்படியே விட்டாச்சுன்னா கூடுதலாகி பொதி வருது, அப்படியே நின்றும். அதுக்காண்டி இந்த செந்தாழை மாறுவதற்கு, இந்த இலைக்கருகல் மாறுவதற்கு ஒரு மருந்து வாங்கி ஸ்ப்ரே பண்ணுறோம். இந்த வயலில் பாருங்கள், அது மேலே அந்த மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் அந்த நோய், அந்த நோய் தாக்கம். அந்த மஞ்சள் அடிச்சிருக்கிறது பாருங்கள், இதெல்லாம் அந்த நோய் தாக்கம். அந்த முனி அப்படியே மஞ்சள் அடிச்சுக்கிட்டு அது கருகிக்கிட்டு போகுது. அதை மாறுறதுக்காண்டி இந்த ஸ்ப்ரே பண்ணுறோம். இது என்ன மருந்துன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், இந்த மூணு மருந்து, சைபர் கார்டு, இந்த ரெண்டு பொடி, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த மருந்தை தான் ஸ்ப்ரே பண்ணுறோம். இந்த மருந்து கொடுத்தாலே வந்து அந்த மஞ்சளாக இருக்கிற அந்த செந்தாழ நோய் மாறிடும். பயிருக்கும் ஒரு நல்ல பச்சை கொடுத்து நல்லா வருவதற்கு வந்து இந்த மருந்து போதுமானதாக இருக்கும். நன்றி.